ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு vlog type வீடியோன்னு கூட எடுத்துக்கலாம். இது எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மருதாணி மரங்க. ஆக்சுவலாக நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். நிறைய வளர்ந்து பெரிய மரமாக இருந்தது, பூ பூத்துக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ப்ரூன் பண்ணி விட்ட பிறகு அதுக்கப்புறம் இந்தளவுக்கு வளர்ந்துருக்குன்னு ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன். ஸோ அதே மரம்தான். இப்போ என்ன பண்ணிட்டோம்னா ஃபுல்லாகவே ப்ரூன் பண்ணி விட்டுறலான்ட்டு ஃபுல்லாக அந்த மருதாணி இலை எல்லாமே வெட்டியாச்சு. ஸோ எதுக்காக அப்படின்னா இப்போ வெட்டி விட்டோம்னா அடுத்து நல்லா தலைய ஆரம்பிச்சிரும். இப்போ தேவையும் பட்டுச்சு, அதனால் சரி அப்படின்னு மருதாணி வைக்கலான்னு ஒரு ஆசை. அது இல்லாமல் மருதாணி இலையை காய வச்சு பொடி பண்ணலான்னு ஐடியா இருந்தது. ஸோ அதனால் எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுட்டோங்க. இப்போ நம்ம செடி இவ்வளோதாங்க. ஸோ எப்படி இருந்ததுன்னு காமிச்சேன். இப்போ எல்லா இடத்தையும் கட் பண்ணி விட்டு ஃபுல்லாக மஞ்சள் தடவி விட்டேன். ஸோ மஞ்சள் தடவி சீல் பண்ணும்போது நல்லாவே வந்து பிரான்ச்சஸ் எடுக்கும், துளிர் விடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கிறதுனால ஃபுல்லாக சீல் பண்ணியாச்சுங்க. அடுத்து இப்போ வந்து நம்ம மருதாணி இலை எல்லாமே உருவி இந்த பக்கெட்டில் போட்டுக்கிறேன். ஆக்சுவலாக நம்மளுக்கு வந்து இன்றைக்கி மருதாணி அரைச்சி கையில் வைக்கலான்னு ஒரு ஐடியா, ப்ளஸ் வந்து மீதி இலைகளை வந்து காய வச்சு நான் வந்து பொடி பண்ண போகிறேன். ஸோ இந்த அளவுக்கு கலெக்ட் ஆகிருக்கு. இதில் வந்து நான் கொஞ்சம் கொண்டு போய் காய வச்சுட்டு வந்துடுவேன், அதையும் காமிக்கிறேன். இப்போ மாடியில் வந்து நான் ஒரு சாக்கு விரித்து அதில் காய போட்டிருக்கேன். இப்போ இது வந்து காயட்டும், காஞ்சு முருகின பிறகு தான் வந்து இதை வந்து பொடி பண்ணி எடுப்போங்க. ஸோ அதனால் நல்லா பரப்பி விட்டுறலாம். மொத்தமாக அப்படியே வச்சோம்னா பூஞ்சை பிடிச்ச மாதிரி ஆயிரும். அதனால் சாக்கில் காத்தோட்டமாக பரப்பி விட்டுட்டேங்க. சைட் பை சைடு என்ன பண்ணிட்டேன்னா நான் கையில் மருதாணி வைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்துட்டேன் ஒரு பவுலில். இந்த பவுல் நிறைய மருதாணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அரைக்கிறதுக்கு இது கூடவே நான் வந்து அரை லெமன் பிழிஞ்சு விட்டுக்குவேன். அது இல்லாமல் 2 கொட்டம்பாக்குன்னு சொல்லுவாங்க, வெத்தலை பாக்கு போடுறவங்கெல்லாம் இந்த மாதிரி பாக்கு யூஸ் பண்ணுவாங்க. அது ப்ளஸ் 3 கிராம்பு. இப்போ இதெல்லாம் சேர்த்தி தான் நம்ம மிக்சி ஜாரில் இந்த மருதாணி இலை கூட போட்டு நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு மருதாணி இலையை வந்து இதுக்குள்ளே சேர்த்திக்கலாங்க. எல்லா இலைகளையும் சேர்த்துன பிறகு நான் காமிச்சேன் இல்லையா, இந்த கிராம்பு, கொட்டம்பாக்கு இதெல்லாம் சேர்த்திட்டு அரை எலுமிச்சம்பழத்தை எடுத்து நான் ஸ்குவீசரில் வச்சு இப்போ ஸ்குவீஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன், பிழிஞ்சு விட்டுக்க போகிறேன். ஸோ பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்படி தாங்க நான் எப்பயுமே வந்து மருதாணி அரைக்கும் போது இந்த மெத்தடில் தான் அரைப்பேன். நான் அரைச்சி எடுத்துட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம அரைச்சி எடுக்கும்போதே நம்ம கை வந்து நல்லாவே செவக்க ஆரம்பிச்சிரும். அதையும் காமிக்கிறேன். இப்போ அரைச்சி எடுக்கிறேன். ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றாமல் லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாங்க.
ஸோ இந்த மாதிரி இந்த அளவுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. தண்ணியாக இருந்தால் அப்புறம் கையில் வந்து வைக்கும்போது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் நான் உருட்டி வைக்கும்போதே உருண்டு வர்ற மாதிரி திரண்டு வர்ற மாதிரி இருக்கு இல்லையா, இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் மட்டும்தான் நம்ம கையில் வைக்கும்போது கிச்சனு பிடிக்குங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் ஃப்ளோயியாக இருக்கும், கையில் ஒட்டாது, அப்புறம் வழுக்கிட்டே போகிற மாதிரி இருக்கும். அதுக்காகத்தான் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நான் அரைச்சி மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என் கையை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஆக்சுவலாக நம்ம அரைச்சி எடுக்கும்போது நம்ம வலிச்சு விடுறோம் இல்லையா, சைட்ல எல்லாம் இருக்கிறதெல்லாம் வலிச்சு விட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து நம்ம வந்து அரைக்கிறோம், அவ்வளோதான். அப்படி அரைச்சதுக்கு இந்த கையையும் பாருங்கள், அந்த கையோட கலரையும் பாருங்கள், எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு. இப்போவே நல்லா சிவப்பு பிடிக்குது, அப்போ உங்களுக்கு தெரியும். சரி, நான் கையில் வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேங்க. என்னதான் மெஹந்தி எல்லாமே வந்தாலும் கூட எனக்கு என்னமோ பர்சனலி இந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய மருதாணி வைக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். அண்டு வந்து நம்ம வீட்டிலே வளர்த்தி நம்ம வைக்கும்போது அது ஒரு திருப்தி இருக்குது. எனக்கு பர்சனலி வந்து உடம்புக்கும் நல்லதுங்கிறதுனால நான் இப்படி வீட்டில் இருந்து அரைச்சி வச்சுக்குவேன். இப்போ வச்சுட்டேன். இதை ஒரு கொஞ்ச நேரம் காய விட்டுட்டு அதுக்கப்புறம் கழுவிட்டு காமிக்கிறேன். இப்போ நான் கையை கழுவிட்டு வந்துட்டேங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் பிடிச்சிருக்குன்னு. ஸோ எனக்கு வந்து இந்த மாதிரி மெத்தடில் அரைச்சி வைக்கிறது தாங்க பர்சனலி ரொம்பவே பிடிக்கும். கலரையும் பாருங்கள், இந்த மெத்தடில் ட்ரை பண்ணியும் பாருங்கள். ஒவ்வொரு தடவையும் நான் மருதாணி அரைக்கும் போது இந்த மாதிரி இன்க்ரீடியன்ட் சேர்த்து தான் லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து தான் நான் அரைப்பேங்க. அதோட எஃபெக்டாக நீங்கள் நேரடியாக பார்க்குறீங்க. ஸோ இதே மாதிரி மெத்தடை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத மறந்துடாமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.